நான் அவசர வேலையாக செல்கிறேன், ஆகவே அடுத்த தடவை பேசுகிறேன் என்று ஒரு தொடரும் கொண்டு வந்து போனால் அந்த தொடர் என்ன என்று ஆவலோடு எதிர்பார்க்கிறோம்.
திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் கீழ் பாரதி இலக்கிய பேரவையின் சொற்பொழிவில் வந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர் பெரியவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் கேட்க வேண்டியது என்னன்னா, செல்வம் என்று நம்ம எதை குறிப்பிடுகிறோம்? யாராவது சொல்றீங்களா? செல்வம் சொல்றோம், அது எதெல்லாம் குறிக்கிறது? செல்வம்னா நகை போட்டிருக்கிறது செல்வங்களா? இல்லை கோமாதான் வச்சிருக்கோம் அது செல்வமா? இல்லை நம்ம காடு கரைகள் வச்சிருக்கோம், ஏலத்தோட்டம் வச்சிருக்கோம், இல்லை பிள்ளை கனிகள் குழந்தைகளை கூட செல்வம்னு சொல்லலாம். நான் எங்கள் வீட்டில் இத்தனை குழந்தைகள் இருக்கு, எங்கள் வீட்டில் இத்தனை குழந்தைகள் இருக்கு, சந்தோஷமா நம்ம குழந்தைகளை கூட சொல்கிறோம் செல்வங்கள்னு சொல்லிட்டு. செல்வம் என்பது நம்ம வந்து இப்போ உங்கள் வீட்டில் கேட்குறோம், உங்கள் வீட்டில் எவ்வளோ நகை வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்னு சொல்லுவாங்க. 100 பவுன் இருக்கு, 50 பவுன் இருக்கு, 200 பவுன் இருக்குன்னு சொல்லலாம். அது செல்வம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, செல்வம்ன்றது காதுகளால் கேட்டறிதல் செல்வம். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு 10 பவுன் நகை எனக்கு கொடுங்கன்னு சொன்னா யாரும் கொடுக்க போறது கிடையாது. கொடுப்பாங்களா? அவங்க பிள்ளைகளுக்கு வேணும், யாரும் தரமாட்டாங்க. பெற்றவங்க வேணுமா பிள்ளைகள் கல்யாணத்துக்கு வேணுமா நகை போட்டு திருமணத்துக்கு கட்டி கொடுப்பாங்களே ஒழிய யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதே செல்வமானது காதுகளில் இப்போ நம்ம எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்காது. செல்வம் போது காதுகளை நமக்கு எல்லாம் நிறைய தெரியும் நினைக்கலாம், ஆனால் அது வந்து அப்படி சொல்ல முடியாது. இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, உதாரணத்துக்காக சொல்லலாம். இப்போ வால்மீகி அவரோட ஒரு பேர் முன்னாடி அவருக்கு முதல் ஒரு பேர் இருந்தது. அந்த பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள கூட யாராவது சொல்லுங்களேன். வால்மீகி அவரோட முதல் பேர் என்னன்னு சொல்றீங்களா? தெரிஞ்சிருக்கலாம்.
இயற்பெயர்
இயற்பெயர் சொல்லுங்க.
நான் சொல்லவா?
நீங்களே சொல்லிருங்க.
சாருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்ப அவர்கிட்ட இருக்க திறமை அவர்தான் நம்ம செல்வம்ன்றது. நமக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம கத்துருக்காங்க. அவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா சொல்லுவார். ரத்னாகரன், ரத்னாகரம் அவர் பேர் வந்து வால்மீகியோட முதல் பேர் வந்து ரத்னாகரம். இப்ப என்ன சொன்னா, செல்வத்தூள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தூள் எல்லாம் தலை. நம்ம உடம்புலயே வச்சுக்கிறோம் எல்லா விஷயங்களும் எல்லா உறுப்புகளுமே பயனுள்ளதுதான். திரும்ப வந்து கிடைக்கப்படாதது நம்ம பாதுகாப்பா பயன்படுத்திக் கொள்ளணும் நம்ம உடம்புல இருக்கு. இதெல்லாம் காட்டில தலை வந்து மிக சிறந்தது. தலையில சின்ன காயப்பட்டா கூட நம்மளால காப்பாற்றிக்க முடியாது.
அப்ப இந்த செல்வத்துள் எல்லாம் தலைன்றோம் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் பெரியதான் தலை. அது போல் தலையா சிறந்ததுதான் இந்த செவித்திறன்ற செல்வம். இந்த செவித்திறனை உதாரணத்துக்கு மதுரையிலேருந்து ஒரு மாணவியில கேட்குறாங்க, இந்த மாதிரி வால்மீகியோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கேட்கும்போது உடனே ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சாருக்கு தான் கேட்டிருக்காங்க, பாரதன் சாருக்கு, எனக்கு நீங்க தான் எல்லாம் படிக்கிறீங்க, உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குது, நீங்க சொல்லுங்க. அதுல ஒரு பரிசளிப்பு இருந்திருந்தது. அப்ப கேட்கும்போது சார் தான் சொல்லிருக்கேன், ரச்சன், எவருக்கு ரச்சன் சொல்லலாம், ரத்னாகரம் சொல்லலாம். வால்மீகின்ற பேர் அவருக்கு எப்படி வந்ததுனாக்க, புற்றில் இருந்து வந்தவருக்கு பேர் தான் வால்மீகி. வால்மீகின்றது வந்து எல்லா ஒரு சித்தர்களும் இந்த மாதிரி தியானம் பண்ணி அவங்கள அறியாமலே புத்து அவங்க மேல புறப்பட்டுருது. அந்த மாதிரி புறப்படுறவங்க எல்லாம் வால்மீகி. அது ஒரு சின்ன கதை சொல்லட்டுங்களா? டைம் ஆயிருமா? நீங்களாம் சொன்னா சொல்றேன் நான். வால்மீகி என்பவர் வந்து முதல்ல வந்து எப்படி இருந்தாருன்னா, அவர் ஒரு திருடனா இருந்தார். அந்த திருடனா எப்படி ஆக்கப்பட்டாருன்னா, அவர் ஒரு வேடன் கிட்ட அவர் வந்து இருக்கிறாரு, இருக்கு வந்து வந்தடைகிறார் சிறுவனா இருக்கும்போது. அந்த வேடன் வந்து பறவைகள் அது இதுன்னு வேலையடிச்சு அந்த பையனை வளர்த்துறாங்க. இப்ப காலப்போக்கில் அந்த பையன் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கு குழந்தைகள் ஆகும்போது பத்தலை. அப்ப என்னன்னா, காட்டுக்குள்ள வாரவங்களுக்கு எல்லாரையுமே அவன் வந்து திருட ஆரம்பிச்சிட்டார். திரும்ப ஆரம்பிச்சு ரொம்ப பாதிக்கப்பட்டு நிறைய மக்கள் அந்த காட்டு பக்கம் போனா களவாண்டுறாங்க, வைக்கிறாங்க, கொலை கொள்ளை நடக்குதுன்னு சொல்லும் போதுதான் அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு நாரதர் வராரு. வரும்போது, என் அப்பா உனக்கு வந்து இதுல இந்த திருடுற இதுக்கானதை உங்க வீட்டுல வந்து ஏத்துக்குருவாங்களா, இந்த பாவ பரிகாரத்துக்குலாம் கொஞ்சம் ஏத்துக்குருவாங்களான்னு கேட்கும்போது நான் கேட்டு வரேன்னு போறாரு. அப்பா அம்மா, மனைவி, அம்மா, அப்பா, பிள்ளைங்க சொல்றாங்க, நாங்க உங்களை திருடிட்டு வர சொல்ல கிடையாது, உங்களை உழைச்சி சம்பாதிச்சு தான் எங்களை போட சொன்னோம், உங்க பாவத்தை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப அவர் பழைய நாரதர்கிட்ட வராரு. வந்து சொல்லும் போது அதை தான் இந்த மாதிரி உணர்ந்துக்கங்கன்னு சொல்லும் போதுதான் அவர் நான் நினைக்கிறார், ராமனை நினைக்கிறார். அப்ப ராமான்னு சொல்ல அவரால் முடியல. அப்ப மரா மரான்னு சொல்றாரு. காலப்போக்குல அவர் வந்து இந்த ராமத்தவே நீ ஒழிச்சிட்டு இருந்துக்க, நீ வந்து நீ செஞ்ச பாவங்கள்ல இருந்து நீ புண்ணியம் அடைவேன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே அவர் வந்து உட்காந்துடுறாரு. மரா மரா மரான்னு சொல்லும் போதே ராமா ராமா ராமான்னு வந்துடுறாரு. ராம நாமத்தவே சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் அறியாம புத்து உண்டாயிருது. அவர் மேல வந்து ஒரு புத்து உருவாகிடுது. அந்த புத்து உருவாகும் போது சப்த ரிஷிகள் வந்து வராங்க. வரும்போது என்னடே ராம ராமன்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த புத்துக்குள்ள இருந்து வருகிறவும் புத்தை விட்டு வெளியே வரவுமே நீ வால்மீகி. அவர் கடந்த திருடனா இருந்தது, அந்த பழைய தப்பு பண்ணது எல்லாத்தையுமே மறந்துறாரு, அவருக்கே தெரியல. அந்த மாதிரி அப்ப அவர் வால்மீகி ஆயிட்டார். ராமநாமத்தவே உபசரிச்சதுனால அவருக்கு வந்து மகரிஷின்ற பேரையும் கொடுத்துடுறாரு. அவர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன ஒரு குடில் அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்ப ரெண்டு புறாக்கள் வந்து ஜோடியா இருக்காங்க. ஜோடியா இருக்கும்போது வேடன் வந்து ஒரு புறாவை கொன்றுறாரு, அடிச்சு வேட்டையாடுறாங்க. ஒரு புறா வந்து அழுகுது, கஷ்டப்படுது. வேதனையை பார்த்த பிறகுதான் வால்மீகி சீதையும் ராமனும் இப்படிதானே பிரிஞ்சு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் நாமத்தை சிந்திக்கும் போது அவருக்கு எல்லாம் தெரிய வரும்போதுதான் அவர் வந்து ராமாயணம் சொல்லிட்டு அவர் எழுத ஆரம்பிக்கிறார். வால்மீகி அவர் முத முத வந்து எந்த மொழியில எழுதுனாங்கன்னு தெரியுங்களா? வால்மீகி வந்து ராமாயணத்தை வடமொழியில தான் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கம்பர் அவங்க இவங்கெல்லாம் வந்து கம்பராமாயணமா மாறி வந்தது. இந்த கதையெல்லாம் போன வாரம் சொல்லணும், நிறையா கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதுல ஒரு சிலர் வேற மறந்துருக்கேன். இந்த அடுத்தடுத்து நான் சொல்றேன். நான் இன்னும் அடுத்தடுத்த பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க. ஆனா அடுத்த வாரம் என்னோட உரையாடலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இலக்கிய பேரவையில் என்ன சிக்கல்னா, வர்ற எல்லா பேச்சாளர் ஆகிட்டான். இப்ப யாஸ்மின் இல்ல, அவங்க ஆகுறாங்க. யாஸ்மின் பேச்சாளர், ரூபா பேச்சாளர், தேவிஸ்ரீ பேச்சாளர், அடுத்து தேவிஸ்ரீயோட அம்மா சுந்தரி அடுத்த வாரம் பேச போறாங்க. அடுத்த பேச்சாளர் சிவசக்தி பேச்சாளர். இப்ப எப்படின்னா ஆண்கள் எண்ணிக்கை விட பெண்கள் எண்ணிக்கை பேச்சாளர்கள் கூடி கொண்டிருக்கிறது. அவர்களை வைத்த விரைவில் ஒரு பட்டிமன்றம் நடத்தலாம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அன்பின் பால் என் கருத்தை கூறுவதற்கு உலக பொதுமறையை உலகிற்கு தந்த வள்ளுவனை போற்றி தொடங்குகின்றேன். இந்த உலகத்துல வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் அன்பு எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத வள்ளுவ பெருமான் கூறுகிறார். அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் உண்டோ என்று. அதாவது நம்ம முன்னாடி துன்பப்படுற ஒரு மனிதனை பார்த்து நம்ம கண்கள்ல இருந்து கண்ணீர் தானாக வெளிப்படும் அப்படின்னு வள்ளுவ பெருமான் கூறுகிறார். ஆனா இப்பொழுதெல்லாம் அப்படியா? இன்னொருத்தவங்களோட துன்பத்தை பார்த்து நம்ம கண்ணுல நெகிழ்ச்சி தான் அதிக அளவுல வெளிப்படுது. ஏன்னா நம்ம இப்ப வள்ளுவனோட காலத்துல இல்ல, நவீன காலத்துல எல்லாம் இருக்கோம். அதனாலதான் என்னமோ போல. மேலும் வள்ளுவ பெருமான் வந்து அன்பின் கருத்துக்களை எவ்வளவோ வழியில கூறியிருக்கிறாரு. அதுல நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஆங்கில வகுப்புல ஒரு மாணவி அவங்களோட ஆசிரியரிடம் கேட்டிருக்காங்க, what is definition of love அப்படின்னு. அதுக்கு அந்த ஆங்கில ஆசிரியை சொல்லியிருக்காங்க, it is an token of expression அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அன்பு என்பது ஒரு உணர்ச்சிகர வெளிப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வள்ளுவ பெருமான் சொல்றாரு, இந்த உடலின் தோற்றம் எதுக்காக அப்படின்னா அன்பின் தோற்றமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு கிராமத்துல ஒரு செங்குத்தான மலை இருந்திருக்கு. அந்த மலை மேல ஒரு கிராமம் இருந்திருக்கு. சில பேர் அந்த கிராமத்துக்கு போகணும்னா இந்த மலை மேலதான் ஏறி பயணம் செஞ்சு அந்த கிராமத்துக்கு போகணும். ஒரு சிறுமியும் இருக்கிறா, ஒரு முனிவரும் இருக்கிறா. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மலை மேல பயணம் செய்ய போறாங்க. அப்போ அந்த சிறுமி அவளுடைய தம்பிய தோல்ல வச்சுக்கிறா. இந்த முனிவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு தேவையான பொருட்கள்ல ஒரு மூட்டையில வச்சு ரெண்டு பேரும் ஏறுறாங்க. சிறுமியும் ஏறுறா, முனிவரும் ஏறுறாரு. முனிவர்னால போக போக எடை தாங்க முடியல. அந்த மூட்டையில இருக்கிற ஒரு சில பொருட்களை என்ன பண்றாருன்னா தேவையில்லாததை போட்டுட்டு தேவையுள்ளதை மட்டும் மூட்டையில எடுத்துட்டு ஏறுறாங்க. ரெண்டு பேரும் அந்த கிராமத்தை போய் சேர்ந்து அடைஞ்சிட்டாங்க. அப்ப அந்த முனிவர் கேட்டிருக்காரு அந்த சிறுமியிடம், ஏம்மா எனக்கு எவ்வளவோ எடை அதிகமா உணர்ந்தேனேம்மா, நீ உணரலையா அப்படின்னு. அதுக்கு அந்த சிறுமி சொல்லியிருக்கா, ஐயா இது தேவைக்கு குறைத்து வைக்கிறதுக்கு பொருள் கிடையாது, இது என்னோட தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்ப அந்த சிறுமி சொல்லியிருக்கா, அப்ப அந்த முனிவர் சொல்லியிருக்காரு, ஆமா நம்ம நினைச்ச அளவுக்கு தூக்கி போடுறதுக்கு அன்பு ஒரு சுமை இல்ல, அது ஒரு உணர்ச்சி அப்படின்னு அந்த முனிவர் புரிஞ்சிருக்காரு. அன்பின் தோற்றம், உடலின் தோற்றம் அன்பு அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்காருல. அப்ப அன்புல சிறந்த மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா ஆமா. 20ஆம் நூற்றாண்டுல அல்பேனியா நாட்டில் பிறந்து இந்தியாவிற்கு வருகை தந்து அன்பின் வடிவமாக திகழ்ந்த அன்னை தெரசா அன்பால தானே சிறந்தவங்களா இருந்திருந்திருக்காங்க. அன்னை தெரசா பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. நான் ஒரு சின்ன அவங்களுடைய இன்சிடென்ட் சொல்றேன். அன்னை தெரசா போய் நிறைய பேர்கிட்ட உதவிக்கரம் நீட்டிருக்காங்க. அப்போ ஒரு கடையில போய் ஏதாவது உங்களால முடிஞ்சதை உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னபோது அந்த கடை உரிமையாளர் அவனோட உமிழ் நீரை அவங்க கையில துப்பியிருக்கான். அப்ப அந்த அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க, இதை நான் வச்சுக்கிறேன், ஏழை மக்களுக்காக உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கடைக்காரன் உணர்ந்து அவனால முடிஞ்சதை செஞ்சிருக்கான். அன்பு தான் என்ன பண்ணுனா மனிதனுடைய உடலையும் உயிரையும் உள்ளத்தையுமே தூய்மையாக ஆக்குது அப்படின்னு சொல்றாங்க. அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க, எங்கு அன்பு நிறைந்திருக்கோ அங்கு அற்புதங்களும் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்திலேயே மிகவும் தெய்வீகமானது அன்பு என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன்.